அசிங்கமாக இல்லை? ஜெயிலுக்குள்ளே இருந்திருப்பார். யார்? madhampatty rangaraj. ரெண்டு பேரும் தான் தப்பு பண்ணியிருக்கீங்க. குழந்தைய கவலைப்படுத்தக்கூடாதுல்ல சார். பிறக்கிற குழந்தை வந்து குழந்தைய வச்சு பணயமாக வச்சு காசு கேட்குறாங்க, மிரட்டுறாங்கன்றத அந்த வார்த்தை எதனால் வருது?
ம், ம்.
மாதம்பட்டிக்கு சமையல் பிரச்சனையே கிடையாது. அடுத்த கட்டம் வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்குது, அதனால தான் வந்து பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு. முதல் மனைவி இருக்கும்போது, நீங்கள் ரெண்டு பிள்ளைகள் இருக்கும்போது இன்னொரு பெண் வந்து காஸ்டியூம் டிசைனராக வந்தவங்களை வந்து இவர் டிசைன் பண்ணது தான் பிரச்சனைங்க.
ம்.
joy crizildaa சினிமாவில் பயணிக்கும் போது நடிகர்களுக்கு காஸ்டியூம் டிசைனராக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க அத்தனை பேருமே வந்து ஏகப்பத்தினி விரதம்ங்க.
ம்.
அப்படியே நிமிர்ந்து அப்படியே பெண்ணுனாலே வந்து பார்த்தீங்கன்னா தரையை பார்த்து தான் பேசுவாங்க. யார் யார் கேட்டால் ஜிவி பிரகாஷ், விஜய், நான் சொன்ன அப்புறம் இவங்கெல்லாம் வந்து ஏகப்பத்தினி விரதம்.
ஆ.
என்னம்மா ஒரே இடைஞ்சலாக இருக்கா, அவனை டைவர்ஸ் பண்ணுறவங்க. அவங்க ஏற்கனவே சார் நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணேன் சார், என்ன கல்யாணம் ஆகி எனக்கு ஒரு கணவர் குழந்தைங்க, நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துடுங்க.
ம்.
நீங்கள் சார் நான் பொதுமையாக பொறுமையாக பண்ணுறேன், நான் லீகல் செப்பரேஷனில் தான் இருக்கிறேன்னு சொன்னதான் தகவல்.
இருக்கு.
ரெண்டு பேருக்குமே அறிவு வேணும் சார். ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்துட்டா அந்த பிரச்சனையே கிடையாது இல்லை. இப்போ எங்கே வந்து நிற்கிது பாருங்க, அது டிஎன்ஏ டெஸ்ட்டில் வந்து நிற்கிது சார்.
எனக்கு தெரிகிறது.
ஒரே ஒரு உண்மை மட்டும் நமக்கு தெரியும், வேலையில் போகிறதுக்கு உள்ளே விட்டுன கதை தானே இது. இன்னைக்கு டேட்டுக்கு வந்து இந்த விவாகரத்துன்றதுலாம் சர்வசாதாரணமாயிடுச்சு சார். கல்லானாலும் கணவன், மண்ணானாலும் மனைவி அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
இன்றைக்கி அப்படி கிடையாது சார். பிடிக்கலன்னா தூக்கி போட்டு வேறு அடுத்து இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலாம். பெட்டில் ஒரு கம்பெனினா இல்லை, எல்லா விஷயத்துமே ஒரு பற்றாக்குறை இருக்க தான் செய்யும். இது ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவி இருக்கட்டும், சொல்கிறது அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழறது தான் சார் வாழ்க்கை. அதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது. அதுதான். இதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம் இலை ஃபுல்லாக வைக்கிறீங்க. அறுபது ஐட்டம் வச்சா எப்படி சாப்பிட முடியும்? இப்போ அறுபது ஐட்டு ஐட்டத்துக்கு ஆசைப்பட்ட விளைவு தானே madhampatty rangaraj பட்டிருக்கோம்.
ஓகே.
ஒரு பத்து ஐட்டம் போதாதா சார் இலையில?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், madhampatty rangaraj, joy crizildaa இந்த பிரச்சனை நீடித்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு இவங்க பிரச்சனை தாண்டி அவங்க ஜ- மாதம்பட்டியோட முதல் மனைவியும் பேசியிருக்கிறாங்க, அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
அவங்க முதல் கணவர் பேசினாங்க சார். இந்த ஜாய் கிருஷ்ணோட முதல் கணவர் முதல் கணவர் ஒருத்தர் இருக்கிறார்ல, இருக்கிறார் தானே?
இல்லை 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 பேசல. இருக்காரு தான், இருக்கிறாரு தான், எதுவும் பேசுறது இல்லை.
அவர் என்ன, அவர் பேசுறதே இல்லைல்ல? அது விவாகரத்து ஆயிடுச்சுனால பேசல போல இருக்காங்க.
ஆமா, விவாகரத்து ஆயிட்டனால.
ஓ சரி சரி.
ஆனா இவர்கள் இந்த அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, மாதம்பட்டி சொன்ன மாதிரி தான் பணம் பறிக்கும் நோக்கத்தோடையும் காருக்கு இஎம்ஐ கட்டுறதும் மா மாசம் இவ்வளோ லட்சம் பணத்தை பிடுங்கணும், வீடு வாங்கணும், இந்த எண்ணத்துல தான் மாதம்பட்டி ரங்கராஜை திருமணம் செஞ்ச மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. என்ன சார் நடக்குது? மனைவியும் இவங்களும் என்ன?
இல்லை, எதுவுமே சார் முறையாக நடந்தால் பிரச்சனை இல்லை சார்.
ஆ, அதுதான் எல்லாத்துக்குமே காரணமா இருக்கு.
ஓ முறையாக நடக்கணும் சார். நீங்கள் இன்னைக்கு டேட்டுக்கு வந்து இந்த விவாகரத்துன்றதுலாம் சர்வசாதாரணமாயிடுச்சு சார்.
ம், ம்.
நமக்கு தான் தலைவிதி தலையெழுத்து. முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரே பொண்டாட்டி, என்ன சார் கஷ்டமோ நஷ்டமோ வந்து அடி உத கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி, நம்ம வந்து இன்றைக்கி அப்படி கிடையாது சார்.
ம். ஆ. சின்னதா ஏதாவது ஒண்ணுன்னு.
நம்ம வந்து ஏமாளிகள். இப்போ நான் இப்போ எங்கள் ஜென்ரேஷன்லாம் ஏமாளிகள்.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வந்து கல்லானாலும் கணவன், மண்ணானாலும் மனைவி அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டுருக்குறோம்.
ம், ம்.
இன்றைக்கி அப்படி கிடையாது சார். பிடிக்கலன்னா தூக்கி போட்டு வேறு அடுத்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம். அவ்வளோ சௌகரியம் இருக்குது, வசதிகள் இருக்குது. கேட்டோம்னா டைவர்ஸ் கிடைக்குது, கேட்டோம்னா டைவர்ஸ் கிடைக்குது.
ம், ம், ம்.
அண்டர்ஸ்டாண்டிங்கில் முன்னாடிலாம் முரண்டு பிடிப்பாங்க.
ம். ஆமா.
ஆ நான் தரமாட்டேன், ஆ நான் தரமாட்டேன், ரெண்டு சைடு ஏதாவது ஒரு சைடில் முரண்டு பிடிப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது.
ம்.
ரெண்டு பேருமே என்னன்னு கேட்டீங்கன்னா பிரிஞ்சிடலாமா?
அண்டர்ஸ்டாண்டிங்கா போயிடுறாங்க.
ஆ பிரிஞ்சிடலாம். என்னைக்கு பிரிக்கலாம்? இன்றைக்கி பிரிக்கலாமா? இல்லை நீங்கள் எப்படி சொல்லுங்கள். இல்லை சாயந்தரம் வந்து வைக்கிற போய் பார்க்கலாம். இல்லை காலையில் போய் பார்த்தோம், அப்பாயின்மெண்ட் காலையில் கேளுங்களேன்.
ம்.
காலையில் கேட்டால் வந்து இல்லைங்க காலையில் கோர்ட்டுக்கு போயிடுவார், ஈவினிங்லாம் ஆஃபீஸில் ஃப்ரீயாக இருப்பார், அப்போ போகலாம். சரி ஈவினிங்கே போகலாம். ஸோ இப்படி ஆயிடுச்சு சார் இன்றைக்கி.
ம்.
நான் ஒரு பேப்பரில் நான் பார்க்குறேன் சார், இருபத்தி ஒரு வயசில் ரெண்டாவது திருமணம் கேட்குறது இயல்பாக பார்ப்போம். இருபத்தி ஒரு வயசில் ஒரு ஒரு பதினெட்டு வயசில் கல்யாணம் ஆகிருக்கலாம், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வாழ்ந்துருக்கலாம், இல்லை ரெண்டு வருஷம் வாழ்ந்துருக்கலாம், டைவர்ஸ் அப்படின்னா.
ம். மோஸ் ம்.
இருபத்தொரு வயசில் மூணாவது திருமணம் இருக்கு.
அப்பா!
மறுமணம் போட்டு மூணாவதாக வந்து திருமணம், ஏற்கனவே இரண்டு திருமணம் வந்து முடிஞ்சுது, மூணாவது திருமணத்துக்கு தயாராக இருக்கிறாங்க.
ம். ம்.
டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. நீ மறுமணம் சொல்லிட்டு நீ வந்துட்டு ஐயோ மறுமணம்னா ஏதோ அடுத்து ரெண்டாவதுன்னு பார்த்தா இது மூணாவது இருக்கணும்.
ம், ம்.
ஏற்கனவே இரண்டு திருமணம் முடிஞ்சு மூன்றாவது திருமணத்துக்கு தயாராக இருக்கிறாங்க.
ஆமா.
எப்போ? இருபத்தொரு வயசில்.
சரி.
இப்போ புரியுதுங்களா?
ம், ம்.
ஸோ இன்றைக்கி டைவர்ஸ்ன்றது சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு சார். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சரியா தப்பான்னு கேட்டிங்கன்னா, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம ஆராய முடியாது.
ம், ம்.
ஆராய்ஞ்சு நம்ம சொல்ல முடியுமா? அவங்க டைவர்ஸ் அப்படின்னா அவங்களுடைய வசதி, அவங்க சூழ்நிலை என்னன்றது தெரியாது. கணவன் வந்து ரொம்ப வந்து கொடூரமானதாக இருந்திருக்கலாம், இல்லை மனைவி கிட்ட சித்திரவதை தாங்க முடியாமல் கூட கணவன் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் பண்ணியிருக்கலாம்.
ம், ம், ம்.
இப்போல்லாம் அப்படி கூட இருக்குது சார். நீங்கள் ஏதாவது சித்திரவதைன்னா கணவன் தான் பண்ணணும் கிடையாது, மனைவி கூட பண்ணுறாங்க இப்போல்லாம்.
மனைவியும் பண்ணலாம். ம்.
அது ஆணுக்கு நிகர் பெண்ணுன்னு வந்தாச்சு இல்லை, மனைவி கூட இப்போ சித்திரவதை பண்ணுறாங்க.
ம், ம். சார் இல்ல சார். இதெல்லாம் நீங்க ஒப் அ.
இப்போ இது எதுக்கு இதை சொல்கிறேன்னா, முறையாக வந்து பண்ணிட்டா பிரச்சனை கிடையாது.
ஓகே.
ஒரு முதல் மனைவி வந்து உங்களுக்கு வந்து பொருத்தமாக இல்லை, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து பிரச்சனை, ரெண்டாவது மனைவி கிட்ட இது இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அது முதல் மனைவி கிட்ட சொல்லி, அம்மா உங்ககிட்ட இந்த குவாலிட்டிலாம் இல்லை, உங்ககிட்ட எனக்கு இது கிடைக்க வேண்டியதெல்லாம் இல்லை, ரசத்தில் நீ உப்பு போட மாட்டேன்ற, வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழம்புல வந்து பார்த்தீங்கன்னா புளி கம்மியாக இருக்குது, இப்படி வந்து பொரியலில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக இருக்குது, இந்த டிஷ்ஷு சரியில்லை, அந்த டிஷ்ஷு சரியில்லை, நான்வெஜ்ஜு செய்ய மாட்டேன்ற, ஸோ இதுக்கெல்லாம் காரணம் காட்டி நான் இதுக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே எதுவுமே நீங்கள் சொல்லாமல், அங்கே எந்த ஒப்புதல் வாங்காமல், அவங்க டைவர்ஸும் பண்ணாமல், இதை இதெல்லாம் காரணம் காட்டி டைவர்ஸ் கூட பண்ணலாம்.
ம். ஓகே.
சாம்பாரில் உப்பு இல்லை, அது இட்லிக்கு சட்னி சரியாக வைக்கல அப்படின்னு சொல்லி கூட வந்து அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் டைவர்ஸ் கேஸ் எல்லாம் படிச்சிங்கன்னா வரும்.
ம்.
அதில் உணவு சரியாக சமைக்கலன்னா என்ன அர்த்தம் இதானே.
ம்.
அதுக்கப்புறம் தாண்டி அடுத்ததுல இன்னும் மேட்ரெலாம் இருக்குது. மேட்ரெலாம் என்ன நான் சொல்கிறது அடுத்தடுத்த விஷயங்கள் நான் சொல்கிறேன்.
ம். வேற ம்.
நீங்கள் மேட்ரு தான் நீங்கள் எங்கேயோ போகிறதுங்க. அதெல்லாம் அதெல்லாம் அடுத்து தாம்பத்தியத்தில் சரியில்லை, வந்து அவர் அப்படியே நிறைய இருக்குல்ல.
ஆ.
ஸோ இதை நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. இப்படிலாம் சொல்லி தான் குறைன்னா சொல்லி விவாகரத்து பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுக்கு யார் பொருத்தமாக இருக்கிறாங்களோ அங்கே நீங்கள் பண்ணிக்கலாம்.
இங்க மாதம்பட்டி விஷயத்துல ஆனா மாதம்பட்டியே தானே சார் சமங் சமையல் கலைஞர்.
இதில் அதுதான் நீங்கள் சொல்லுவீங்கன்னா இதெல்லாம் நான் சொன்னேன். இங்கே வந்து சமையல் பிரச்சனை கிடையாது மாதம்பட்டிக்கு.
அ. ம்.
எது சமையல் பிரச்சனையே கிடையாது. அடுத்த கட்டம் வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்குது, அதனால தான் வந்து பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஓகே.
பிரச்சனை அதுதான், சமையலில் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்கள் சொல்ல முடியுமா சமையல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ டைவர்ஸே பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, முதல் மனைவியே டைவர்ஸ் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், சொல்ல முடியுமா மாதம்பட்டி ரங்கராஜ் சாம்பாரில் உப்பு போடல?
ம். மோடி வரைக்கும் அவர் தான் சமைச்சு குடுக்குறாரு.
ஆமாம், மோடிக்கே சமையல் பண்ண அப்போ கேட்பாங்களே கேட்பாங்கல்ல, யோ நீ ஊருக்கே சமைச்சு போகிறோம் சாம்பார் உப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நீ அதுக்கு போய் டைவர்ஸ் பண்ணேன்னு கேட்பாங்க.
ம். ம்.
அப்போ டைவர்ஸுக்கு போக முடியாது. ஒன்று டைவர்ஸுக்கு போனால் எதுக்கு போனால் இந்த காரணத்தை சொல்லணும். ரொம்ப ஈஸி ரூட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவ பெட்டில் ஒரு கம்பெனினா இல்லை அப்படின்னு ஈஸியாக.
ம்.
இப்போ நிறைய டைவர்ஸ் வந்து அப்படி வாங்கிட்டா அதுக்குள்ளே பஞ்சாயத்துக்குள்ளே நிறைய வர முடியாது, உள்ளே நுழைய முடியாது.
ஓகே. ஆ.
தாம்பத்தியத்தில் எனக்கு வந்து அவள் திருப்தி அளிக்கலை, இல்லை அவன் அவர் திரு திருப்தி அளிக்கலைன்னு சொல்லி கேட்டான் சொல்லியாச்சுன்னா காலி, உடனே டைவர்ஸ் தான்.
ம், ம்.
அதை சொல்லி ஏதோ ஒரு ரீசன் சொல்லணும். ஆக மொத்தம் கழட்டி விடுறதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இதெல்லாம் தான் சொல்லப்படுது சார்.
ம், ம்.
இது எது உண்மை எது பொய்ன்னு யாருக்கு தெரியும்?
ஓகே.
இதெல்லாம் நான்கு சோத்துக்குள்ளே நடக்கிற விஷயம் ஆண் பெண் உறவு என்பது, சரியா?
ம், ம். விஷயம். ஆமா. ம், ம்.
ஆனால் இப்படி சொல்லிட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்து பண்ண முறையாக பண்ணிட்டா பிரச்சனையே கிடையாது. இப்போ என்ன நடந்தது கேட்டிங்கன்னா, முதல் மனைவி இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பிள்ளைகள் இருக்கும்போது இன்னொரு பெண் வந்து காஸ்டியூம் டிசைனராக வந்தவங்களை வந்து இவர் டிசைன் பண்ணது தான் பிரச்சனைங்க.
ஓகே. ம். ம்.
காஸ்டியூம் டிசைன் வந்தாங்கன்னா அந்த காஸ்டியூமோடு போயிடணும். சில பேர் இப்படி கூட கேட்குறாங்க, சார் சமையல்காரனுக்குன்னா சார் காஸ்டியூமு அப்படின்னா. ஓ, யாராக இருந்தாலும் காஸ்டியூம் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
காஸ்டியூம்.
சமையல்காரனா வந்து என்ன வந்து ஒரு துண்டு போட்டுன்னு இடுப்பில் லுங்கி கட்டின்னு தான் இருக்கணுமா என்ன?
ம்.
அவர் யார்? மோடிக்கே சமைச்சு கொடுக்குறவர். அவர் காஸ்டியூம் வந்து அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த காஸ்டியூம் டிசைனர் யாருன்னும் போது அவங்க சினிமாவில் பயணித்தவங்க. சினிமாவில் யார் கூட தான் பயணிச்சவங்கன்னு கேட்டால் அவங்க பயணித்த அத்தனை பேருமே ஏகபத்தினி விரதம்னுங்க. யார்? joy crizildaa சினிமாவில் பயணிக்கும் போது இந்த ஆண்களுக்கு நடிகர்களுக்கு காஸ்டியூம் டிசைனராக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க அத்தனை பேருமே வந்து ஏகபத்தினி விரதம்ங்க.
ம்.
அப்படியே நிமிர்ந்து அப்படியே பெண்ணுனாலே வந்து பார்த்தீங்கன்னா தரையை பார்த்து தான் பேசுவாங்க, குனிஞ்சி, அதாவது பூமியை பார்த்து தான் பேசுவாங்க.
ம்.
எதிர்க்க ஒரு பெண்ணுனாக்கா அந்த பெண்ணை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க. அவ்வளோ பவ்யமாக அடக்கமாக குனிஞ்சி தான் வந்து அந்த மாதிரியான நடிகர்கள்
ஓகே.
ஏகபத்தினி விரதங்க.
அவங்களுக்கெல்லாம் இவங்க காஸ்டியூம்.
பெண்ணுனால அப்படியே வெக்கம் வரும் சார். பெண்ணுனால அப்படியே கூனி குறுகி அப்படியே பார்த்து அப்படியே குனிஞ்சிருவாங்க. ஏன்னா நிமிர்ந்தே பார்க்க மாட்டாங்க. அப்படி ஒரு பவித்திரமானவங்க.
ம்.
யார் யார் கேட்டால் ஜிவி பிரகாஷ்,
ஆ.
விஜய், நான் சொன்ன அப்புறம் இவங்கெல்லாம் வந்து ஏகபத்தினி விரதம், கற்போட அப்படியே கற்பை அப்படியே கட்டி பிடிச்சி வாழறவங்க, கற்போட கற்பை வந்து உற்றப்படணும், அப்படியே கெட்டியாக க கற்போட வாழக்கூடியவங்க.
ம். பெண் என்பவர்களை ஏறெடுத்து கூட ப ம்.
இவங்கெல்லாம் வந்து காஸ்டியூம் டிசைனராக இருக்கும்போது அப்போ வந்து மாதம்பட்டி வந்து விருப்பப்பட்டிருக்கலாம்.
ம்.
இப்படி ஒரு கற்போடு இருக்கிற அந்த நடிகர்கள்லாம் ஒருத்தர் காஸ்டியூம் டிசைனராக இருக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ வந்து உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு கூட விருப்பப்பட்டிருக்கலாம். நான் எதுவும் தப்பாக சொல்ல சார், நீங்களாம் ஏதாவது புரிஞ்சிக்க போகிறீங்க.
ம். ம்.
அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து இவங்க வந்து காஸ்டியூம் டிசைனர்னா அப்போ இவங்க எவ்வளோ வந்து உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒன்றும் சொல்லலை. அவர் வந்து பழகி இருக்கிறாரு. அவங்க joy crizildaa சொல்கிற மாதிரி கேட்டிங்கன்னா என்னம்மா ஒரே இடைஞ்சலாக இருக்கா, அவனை டைவர்ஸ் பண்ணுறவங்க. அவங்க ஏற்கனவே சார் நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணேன் சார், என்ன கல்யாணம் ஆகி எனக்கு ஒரு கணவர் குழந்தைங்க, நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. நீங்கள் சார் நான் பொதுமையாக பொறுமையாக பண்ணுறேன், நான் லீகல் செப்பரேஷனில் தான் இருக்கிறேன்னு சொன்னதான் தகவல் சொன்னதான் தகவல் நான் பொறுமையாக பண்ண, நீ முதல்ல நீங்கள் இங்கே பண்ணிட்டு வந்துருங்கம்மா, அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே வந்து என்ன எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆம்பளை பொம்பளைங்களுக்கு தான் பிரச்சனை.
ம். ஆமா. ம்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சரி பண்ணிடுவோம் பேசி கீசி.
ம்.
ஏன்னா ஊர்வலத்தில் ரெண்டு பொண்டாட்டின்றது என்ன பெரிய புதுசாக என்ன? ஊர்வலத்தில் ரெண்டு பொண்டாட்டி சர்வசாதாரணம் ஆண்களுக்கு. பெண்களுக்கு தான் பிரச்சனை.
ம்.
பெண்கள் தான் வந்து ரெண்டு புருஷனை.
இவங்க தான் நிறைமாத கர்ப்பிணியா கோர்ட்டு ஸ்டேஷன்னு போயிட்டு இருக்காங்க. அந்த விவகாரத்தினால தான் நம்ம இன்னைக்கு எடுத்து இதை பேசிக்கிட்டு இருக்கோம்.
கரெக்டு சார், நான் என்ன சொல்கிறேன்னா ரெண்டு பேருக்குமே அறிவு வேணும் சார்.
ஆ. ம்.
ஆண்களுக்கு வந்து இன்றைக்கி ரெண்டு ரெண்டு மனைவி இருக்கிறது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அது நியாயம் தான் படுத்தவே இல்லை.
ஓகே.
நியாயப்படுத்தணும்னு சொல்லிட்டு என்னை இழுத்து விட்றாதீங்க.
ம்.
புரியுங்களா சொல்ல? நாங்களாம் முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து ஒரே பொண்டாட்டியோட வாழ்ந்துன்னுக்குறோம். அது என்ன அடி உத வாங்கினாலும் சரி, இது ஊமை குத்தா குத்துறாங்க, போட்டு குத்து குத்துன்னு இருக்கிறேன். நான் எப்படி கதவு மூடிட்டு அடி உத உத வாங்கினாலும் ஒரே பொண்டாட்டி வாழ்ந்துன்னுக்குறோம்.
ம்.
ஆனால் வந்து சர்வசாதாரணமாக இன்றைக்கி ரெண்டு பொண்டாட்டி வந்து சர்வசாதாரணம் இன்றைக்கி. ஆனால் அதே பெண்ணாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புருஷன் வச்சுக்க முடியாது. வச்சுக்கினா ஊரே பேசும், இது கதை கதையாக பேசும்.
ம். ம்.
அப்படி இருக்குது நம்ம சமூகம், சரிங்களா?
ம்.
எது சரி எது தப்புன்னு நான் சொல்ல வரவில்லை, ரெண்டுமே தப்புன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
இது சரி அது அப்படி ரெண்டுமே தப்பு.
ம். ம். ம்.
ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்துட்டா அந்த பிரச்சனையே கிடையாது இல்லை. இப்போ எங்கே வந்து நிற்கிது பாருங்க, அது டிஎன்ஏ டெஸ்ட்டில் வந்து நிற்கிது.
அனிகேத்.
காரணம் என்னன்னா ஒரு சந்தேகம் தானே
இல்லை சார், இங்கே அவங்க வந்து ம- மகளிர் ஆணையத்தில் நான் என் குழந்தைன்று ம மாதம்பட்டி ஒத்துக்கினதாகவும், அதன் பிறகு அவங்க நான் அந்த மாதிரி ஒத்துக்கலன்னு சொல்லி இவர் அறிக்கை விடுறதும், என் என் குழந்தை தான்ற சந்தேகம் வ- வர அளவுக்குலாம் இவங்க பேசிட்டு இருக்காங்களே சார், எது உண்மைன்றது தெரியல.
சார். ஒரே ஒரு உண்மை மட்டும் நமக்கு தெரியும், மகளிர் ஆணையம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு இவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி.
ஓகே.
அது மட்டும் தான் நமக்கு தெரியும்.
ஆ ஆ.
அவர் உள்ளே என்ன பேசுகிறாருன்றதை இவங்க சொல்லி நம்ம தெரிஞ்சிக்க முடியாதுல்ல.
பேசினார். ம் ம் ம்.
இவங்க சொல்கிறது உண்மை நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல. madhampatty rangaraj சொல்கிறதையும் நம்ம உண்மைன்னு எடுத்துக்க முடியாது.
ஆமாம்.
மகளிர் ஆணையம் வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும், அதை தான் நம்ம நம்ப முடியுமே தவிர இவங்க என்ன சொன்னார், அவங்க இவங்க சொல்கிறதும் இவங்க என்ன சொன்னாங்க அவர் சொன்னாங்க, நம்ம அதை வந்து நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா இவங்க வாயில் ஏற்கனவே உண்மை வந்ததே கிடையாது.
ஓகே.
joy crizildaa வாயில கடந்த காலத்தில் என்னெல்லாம் மாற்றி பேசுனாங்க, ஊடகத்தில் வந்து பேசுனது என்ன, ஒரு லாஜிக்காக நான் கேட்குறேன்.
ம்.
நீங்கள் அஞ்சு லட்சம் கேளுங்க, பத்து லட்சம் கேளுங்க, உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் கேட்குறீங்க, உங்களுக்கு நீங்கள் கேட்குறீங்க, நமக்கு அது பாரபட்சமே இல்லை.
ம். ம், ம்.
ஆனால் ஒரு ஊடகத்தை வந்து பேசும்போது வந்து அவர் பணக்காரன் கிடையாதுங்க, அவர் கடனில் இருக்கிறார் சொன்னது யார்? கடனில் இருக்கிற சொன்னது எப்படி சார் அஞ்சு லட்சம் கொடுப்பாரு மாதம்?
மாசம். ம்.
நீங்கள் தானே சொன்னீங்க அவர் கடனில் இருக்கிறாரு, இந்த வீடு கூட எனக்கு லீஸ் தான் எடுத்து கொடுத்தாருன்னு நீங்கள் சொன்னீங்க, சரிங்களா?
ம்.
ஆனால் இது வந்து கடனில் இருக்கிறார் சொன்னது யார்? நீங்கள் தானே சொல்கிறீங்க அவர் கடனில் இருக்கிறாருன்னு.
ம்.
அவர் ஃப்ளைட் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது, கடனில் இருக்கிறாருன்னு. அப்போ கடனில் இருக்கிற மனுஷனை போயிட்டு நீங்கள் வந்து எனக்கு மாதம் அஞ்சு லட்சம் கொடுங்க, ஆறு லட்சம் கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாரு? ஒரு வார்த்தைக்கு தான் நான் பேசுகிறேன். நம்ம எதுவும் நம்ம இங்கே தீர்ப்பு சொல்ல சொல்கிறதுக்கு நம்ம ஆள் கிடையாது.
ஓகே, ஓகே. கேள்விகளா?
பேசுகிற வார்த்தைகள்னு கேட்டால் கடந்த காலத்தில் வெறும் என் குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தைன்ற டிக்ளரேஷன் மட்டும் போதும்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஃபண்டு வேணும்னு கேட்கலையா நீங்கள்?
ம், ம்.
அதுவும் மாதம் எனக்கு கூட ஒன்றும் புரியல. உங்கள் மாதம் எவ்வளோ எவ்வளோ செலவாகும் உங்களுக்கு? இல்லை ஜென்ரலாக கேட்குறேன். எவ்வளோ தான் லக்ஸரியஸாக வாழ்ந்தால் கூட ஒரு மாதம் ஒரு ரெண்டு லட்சம் போதும் தானே? இல்லை பொதுவாக சொல்கிறேன் நான்.
ஆமா. ம், ம், ம்.
ஆனால் வந்து ஒரு மாதம் வந்து ஆறு லட்சம் ஏழு லட்சம்னா அப்போ எப்படிப்பட்ட வாழ்க்கை பாருங்கள். இதுதான் சொன்னால் கேட்குது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் தேவையா?
ம்.
ஆ, வேலியில் போகிறதுக்கு உள்ளே விட்டுன கதை தானே இது. கரெக்டாக தப்பா சார்? சார் கண்ணுக்கு அழகாக ஒரு மனைவி, ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, ராஜ வாழ்க்கை, ஊரே பேசுது. madhampatty rangaraj சின்ன வயசில் உழைச்சி எவ்வளோ முன்னுக்கு வந்திருக்கிறான். ஏற்கனவே இங்கே ஒரு பெரிய பாடம் நம்ம வந்து சரவணபவன் அண்ணாச்சி நமக்கு கொடுத்துட்டு போய்க்கிறாரு. எல்லா உமனைசர்களுக்கும் எல்லா உமனைசர்களுக்கும் ஒரு பாடம் சரவணபவன் அண்ணாச்சி.
ம், ம்.
எவ்வளோ பெரிய வாழ்க்கை, எங்கே விழுந்தார்? ஏதோ தரையில் விழுந்தா கூட பாதாளத்தில் போய் விழுந்தார். ஜீவ ஜோதியில் ஐக்கியமாயிட்டார். பார்த்து தானே இருந்தோம் நம்ம. கிட்டத்தட்ட ஜீவ சமாதி தான் அவர்,
ம், ம்.
இல்லையா? எவ்வளோ பெரிய பெரிய மனுஷன், எவ்வளோ பெரிய மனுஷன், எப்படிப்பட்ட ஆளுமை. ஒரு பெரிய பாடம் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து இதை வந்து இது ஒரு இது மெயின் பிக்சர் ஓடும்போது ஒரு சைட் பிக்சர் வாங்களா, அது மாதிரி தான் இருக்குது. அது ஒரு பெரிய மெயின் பிக்சர் இருக்குது.
ம்.
இப்போ எவ்வளோ மாட்டின்னு அவஸ்தைப்படுறான் பாருங்க. அந்த பெண்ணை பாராட்டணும் அந்த விஷயத்தில், ஒய்ஃபை. நேரம் வேற யாரும், ஆமாம் வேறு யாரும் இருந்தால் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பயா துரத்தி விட்டுருக்கும்.
முதல் மனைவிய சொல்றீங்களா? கண்டிப்பா.
ஆனால் அது போராடுது பார்த்தீங்களா?
ம், ம்.
இதுதான் மனைவி, மனைவி தான். அது மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பல. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். கரெக்டாக நான் சொல்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் சார். சில நேரங்களில் வாழ்க்கையில் வந்து எல்லாமே சொல்கிறேன் சார், ஒரு பற்றாக்குறை இருந்தால் தான் சார் வாழ்க்கையில் சுவாரஸ்யம். எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன், பச்சையாக சொல்ல வைக்காதீங்க.
ம். ஓகே.
எல்லா விஷயத்துமே ஒரு பற்றாக்குறை இருக்க தான் செய்யும். இது ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவி இருக்கட்டும், சொல்கிறது இல்லை. அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழறது தான் சார் வாழ்க்கை. அதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது, அதுதான். அதை சரி கட்டி வாழறது தான் வாழ்க்கை.
இல்லை இன்னும் இது வேணும் எனக்கு, அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தா நான் கேட்குறேன். சமையலில் கூட சொல்கிறேன், நீங்கள் ஒரு முப்பது ஐட்டம் வச்சா சாப்பிட முடியும்.
ம்.
அதுவே சாப்பிட முடியாது நம்மளால். ஒரு பதினஞ்சு ஐட்டம் சாப்பிட்லாம். இதை முக்கி முக்கி முப்பது ஐட்டம் வைக்கிறீங்க, இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் இலை ஃபுல்லாக வைக்கிறீங்க. அறுபது ஐட்டம் வச்சா எப்படி சாப்பிட முடியும்?
ம்.
இப்போ அறுபது ஐட்டம் ஐட்டத்துக்கு ஆசைப்பட்ட விளைவு தானே madhampatty rangaraj போட்டிருக்கோம்.
ஓகே.
ஒரு பத்து ஐட்டம் போதாதா சார் இலையில?
ம்.
எனக்கு தெரிஞ்சது அதுதான், அதுவே நம்மளால முடியாது. புரியுதா சொல்கிறது? அதுக்கப்புறம் இன்னொரு பத்து ஐட்டம் கூட நீ வச்சுக்கோ. இப்போ அறுபது ஐட்டத்துக்கு ஆசைப்பட்டு தானே இப்போ வந்து ஆயிடுச்சு. ஐட்டத்துக்கு ஆசைப்பட்டு அறுபது ஐட்டத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வேறு எதுனா ஐட்டம் தான் நீங்கள் உங்கள் கவனம் எங்கேயோ கொடுமை சார்.
ம்.
இப்போ வார்த்தைக்கு பேச கூட பயமாகுது. ஐட்டத்துக்கு ஆசைப்பட்டு தானே சார், அறுபது ஐட்டத்துக்கு ஆசைப்பட்டு தானே சார் இது.
நீங்க நல்லா பேசுறீங்க சார். ஆனா.
நல்லா பேசுகிறேன் சார், நான் கரெக்டாக பேசின்னு இருக்கேன்.
ஆ.
ஐட்டம்னா உங்கள் கவனம் எங்கேயோ போயிடும். ஐட்டத்துக்கு ஆசைப்பட்டுனா நம்ம ஏதோ கொச்சப்படுத்துகிற மாதிரி ஆயிடும் சார். தப்பு, அது மாதிரி பேசக்கூடாது யாருமே.
ம். ம்.
பெண்களை வந்து நம்ம யாராக இருந்தாலும் சொல்கிறேன் நான், அதுதான்.
அதான் நல்லா பேசுறீங்கன்னு சொல்றேன் நான்.
நீங்கள் வந்து பத்து ஐட்டம் இருபது ஐட்டம் சமையல்காரனால அந்த ஐட்டத்தை பற்றி பேசினுக்கிறோம் நம்ம. அறுபது ஐட்டத்துக்கு ஆசைப்பட்டு அழகாக கண்ணுக்கு அழகாக இருக்கிற மனைவி ரெண்டு பிள்ளைகளோட வந்து வாழ்ந்து விட்டுட்டு இப்போ அந்த பொண்ணு எவ்வளோ போராடுது.
ம்.
முத போராடு உன்னை வேறு எந்த போராடி இருந்தால் உன்னை இந்நேரம் உங்களுக்கு நடக்கிறதே வேறு. ஜெயிலுக்குள்ளே இருந்திருப்பார் யார்? madhampatty rangaraj. அந்த மனைவி இடத்த முதல் மனைவி இடத்துல வேறு யாருன்னா இருந்தாங்கன்னா இப்போ அது ஸ்ட்ரகிள் பண்ணுது.
ம்.
ஏன்னா போய் மாட்டேங்க. உங்களுக்கு க ஒரு படம் இருக்குது, பச்சைக்கிளி முத்துச்சரம் ஒரு படம், சரத்குமார் நடிச்சிருப்பார், ஜோதிகா நடிச்சிருப்பாங்க.
ஜோதிகா சரத்குமார். ஆ.
அதுதான் உங்களுக்கு உதாரணம். அதுதான் ஆரம்பத்திலே நான் கேட்டேன், எவ்வளோ பெரிய தப்பு சார். நீங்கள் உங்களால் வந்து அந்த பக்கம் ரெண்டு பிள்ளைகள் ஒரு மனைவி கதறது, இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் யாருன்னு தெரியல. பட் இருந்தாலும் அவர் இதெல்லாம் பார்க்காமையா இருப்பார்? ஜாய் கிருஷ்ணனோட முதல் கணவர் பார்க்காமையா இருப்பார்?
ம். ம்.
பார்த்து தான் இருப்பார். அங்கேயும் ஒரு வாழ்க்கை, அங்கேயும் ஒரு புள்ள இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஊடகங்களை வந்து அதை பற்றி யாரும் பேசலை. பட் நம்மளுக்கு அதை பேசணுன்றது அவசியம் இல்லை. ஏன்னா டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம அதை பற்றி பேச முடியாது, பேசவும் கூடாது.
ம். ம்.
ஆனால் வந்து சார் அங்கேயும் தானே ஒரு ஒரு பறி கொடுத்து இப்போ நீங்கள் பண்ணுற தப்பு தானே.
ஆமா.
அப்போ என்ன செய்யணும்? அழகாக அந்த குழந்தைகிட்ட வந்து கையை பிடிச்சாவது ஒரு மனு எழுதி, எது ஒரு புகார் மனு எழுதி ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே வைக்கணும். யார் ரெண்டு பேரையும்? கண்டிப்பாக அதான் சார் செய்யணும். அது கையை பிடிச்சி அந்த குழந்தைகிட்ட பேனா கொடுத்து இது அப்படியே மெல்ல அப்படி எழுத சொல்லி ஒரு புகாராக எழுதி ரெண்டு பேருமே ஜெயிலில் வைக்கணுன்ற நான்.
ம்.
நம்ம நாட்டில் அப்படி சட்டம் இருக்குதான்னு தெரியல. அந்த மாதிரி பண்ண முடியாதுல்ல, வாயில் பேசவும் முடியாது, அழதான் முடியும். குழந்தை பிறந்த குழந்தை அது கேட்டுது அவங்கள, என்னை பெற்றுங்க என்னை பெற்றுங்கன்ட்டு.
ஆமா.
தப்பு இல்லையா சார்? எத்தனை பேர் உங்களை நீங்கள் உங்களால் வந்து கண்ணீர் விடுவாங்க? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண வேலைக்கு நான் கேட்குறேன், என்ன அப்படி ஒரு பெரிய மயிர் சுகம் இருக்குது?
ம். ம்.
எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. செக்ஸ் அப்படின்னா பெரிய வந்து அப்படி இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஒரு லிமிட் தானே சார் எல்லாமே. அந்த செக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட பெற முடியாதா? நான் கேட்குறேன். இப்போ புரியுதுங்களா?
நீங்கள் செய்த தப்பு ரெண்டு சைடும், அந்த சைடும் வந்து கண்ணீர், குழந்தையோட கண்ணீர், இந்த சைடில் வந்து கண்ணீர், குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கௌரவம் போச்சு, பேசும் பொருளாகுது இல்லை. அதெல்லாம் சொல்கிறேன், முறையான வாழ்க்கை வாழணுன்ற நான் அடிப்படை எங்கே உங்கள் ஒழுக்கலாம் போய் ரெண்டு பேர்ட்டையும் ஒழுக்கலாம் போய் இதில் வேறு வீடியோ.
ம்.
இப்போ தான் ஒரு பெங்களூரில் ஒரு வீடியோ ஓஞ்சுது நமக்கு. இது பெங்களூரில் ஒரு வீடியோ வந்து ஒழிஞ்சு வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முடிஞ்சிச்சு. அப்போ முற்றுப்புள்ளி வச்சாச்சு, எது ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு. இப்போ இன்னொரு வீடியோ ஆரம்பிச்சாச்சு. எது சொல்கிறேன், இதெல்லாம் தப்பான. சரி, அப்படியே நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறீங்களா? நீதிமன்றத்தில் பைசல் பண்ணிக்க போகிறீங்க, நீதி உங்களுக்கு கிடைக்க போகுது.
ம்.
நீதி யார் வந்து யார் செய்த தப்புன்றது ஆராய போது முடியாது. எதுக்கு வந்து இந்த வீடியோவில் போட்டு தேவையில்லாமல் உங்களுடைய நேரம், என் நேரம், எல்லாருடைய எல்லா விஷயமும் டைவர்ட் ஆகுதுல்ல சார், அது எதுக்குன்னு கேட்குறேன் நான்.
ம். ம்.
நேரம் நீதிமன்றத்துக்கு போகிறீங்க. எனக்கு தெரியும் madhampatty rangaraj இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்டில்மேனாக நடந்துக்கிறார்.
ம். ம்.
ஜென்டில்மேன் சொல்லலாம்ல, ஒரு ஜென்டில்மேன் கேட்டால் அவர் இந்த வீடியோலாம் போடாமல், எது வீடியோவில் கதறி கிதறி அவர் நியாயத்தை சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லாமல் நானும் என் நியாயத்தை சொல்கிறேன்னு சொன்னார்னு வச்சுங்களேன், அப்புறம் என்ன ஆகும்?
ம். ம்.
நம்ம டெய்லி இந்த வீடியோ தான் பார்த்துன்னு இருக்கணும். ஆ, joy crizildaa video பார்த்தீங்களா, அடுத்தது மாதம்பட்டி இருந்தான். ஏதோ ஒரே ஒரு வீடியோ பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டின்னு வருது. அந்த பொண்டாட்டின்றதில் கூட பார்த்தீங்கன்னா யார் பொண்டாட்டின்றதை சொல்லிடணும்ல.
ம்.
ஸோ நிறைய விஷயங்கள் joy crizildaவுடைய அந்த வந்து பேசுகிறத குறைச்சிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
போராடணும், உங்கள் சைடில் நியாயம் தான் நீங்கள் போராடுங்க.
ம். ம்.
ஆனால் கொஞ்சம் பேச்சை குறைக்கணும். கொஞ்சம் பேச்சு ஓவராக இருக்குது, அசிங்கமாக இல்லை. ரெண்டு பேரும் தான் தப்பு பண்ணியிருக்கீங்க. ரெண்டு பேரும் சார் நீங்கள் ஒன்று சொல்லுங்கள் சார், எனக்கு புரியவே இல்லை சார். உங்களுக்கு நீ கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
இல்ல சார்.
அப்போ இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்கவே முடியாது சார். நான் கேட்குறது என்ன பொதுவான கேள்வி கேட்குறேன். ஒருத்தரை வந்து கட்டாயப்படுத்தி ரேப் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது சார்.
ஆமா.
மனம் ஒத்து மனம் வந்து ரெண்டு பேரும் சம்மதிச்சு வந்து செக்ஸ் வச்சுக்கிறாங்கல்ல, அப்போ அந்த சுகத்தில் ரெண்டு பேருக்கும் தானே சார் ஆதாயம் இருக்குது.
ம். ம்.
கரெக்டான மனம் வந்து நீங்கள் வந்து செக்ஸ் வச்சுக்கிறீங்கன்னா விருப்பப்பட்டு, அதாவது கட்டாயப்படுத்தி ரேப்பு கீப்பு அப்படி இது எதுவும் பண்ணாமல் மனம் வந்து நீங்கள் செக்ஸ் வச்சிங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா அந்த சுகம் ரெண்டு பேருக்கும் தானே ஆதாயம்.
கரெக்ட்டா. ம். ம். கண்டிப்பா.
அது பேபி ஃபார்ம் ஆகிறது அது இயற்காது, அது நம்ம அதுக்கிட்ட அங்கே போகல. நான் சொல்கிறது கேட்டால் வந்து ரெண்டு பேரும் அந்த சுக ஆதாயத்தை அடையிறீங்கல்ல. அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து நான் என்னை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறேன்னு சொன்னால் எப்படி சார்? இந்த பாலியல் தைரியல் மோரியெல்லாம் எங்கே வருது?
ம்.
பாலியல் பலாத்காரம் எப்படி சார் வரும்?
ம். ம்.
ரெண்டு பேரும் தான் சார் விருப்பப்பட்டு சுகத்துக்காக நீங்கள் பண்ணுறீங்க. ரெண்டு பிளான் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒரு குழந்தைய பெற்றுக்கலாம் நான் வரீங்க, அப்படி கிடையாது. ரெண்டு பேரும் செக்ஸ் வச்சுக்கிறீங்க, அதோடைய விளைவாக தான் குழந்தை பிறகு.
ஓகே.
கரெக்டாக? முதல்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து ஒரு குழந்தைய பெற்றுக்கலாம் அப்படிலாம் வந்து சேர்றது கிடையாது.
ம். ம்.
ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உறவு வச்சுக்கிறீங்க, அதனுடைய விளைவாக தான் குழந்தை பிறகுது. அப்போ ரெண்டு பேருக்கும் தானே சுக ஆதாயம் இருக்குது.
ம்.
அப்புறம் வந்து இப்போ வந்து என்ன அவர் வந்து கட்டாயப்படுத்துறாரு, என்ன இதை பண்ணிட்டார் அதை பண்ணிட்டார். அதுவும் இவன் சொன்னதான் ரொம்ப ரொம்ப கொடுமை. யார்?
Madhampatty Rangaraj.
ஆமாம், கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்ட்டான்.
சரி.
கட்டாயப்படுத்தி எப்படி சார் கல்யாணம் பண்ண முடியும்?
மிரட்டி கல்யாணம் பண்ணாங்க சார்.
மிரட்டி எப்படி சார்? இவர் அப்படியே லாலிபாப் கொடுத்தா இவர் அப்படியே உட்காந்து சார், நீ ஒரு எவ்வளோ பெரிய சமையல்காரன் என்ன சார் சொல்ல முடியுமா சார்? கட்டாயப்படுத்தி அதெல்லாம் தப்பு.
ம்.
நீங்கள் சட்டத்துக்காக பேசுகிறாங்க, அது மாதிரி கட்டாயப்படுத்திலாம் வந்து கல்யாணம் பண்ண முடியாது. இது கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஒருத்தர் கூட சொன்னாங்க, என்னை வந்து அப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ளே தாலி கட்டாரு. ஒரு ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி வந்துச்சு இல்லை, ஆ என்ன நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்ணை மூடி கண்ணை தரத்துக்குள்ள திரும்புறதுக்குள்ளே எனக்கு தாலியை கட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கதை ஓடிச்சு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஒரு சீரியல் நடிகை.
ஸோ இதெல்லாம் கிடையாது. உண்மையை பேசுங்க. நடந்தது இதுதான், நடந்தது இதுதான். யாரும் யாருக்கும் துணை கடைசி வரைக்கும் கிடையாது. நான் சொல்கிறேன், இருபது வருஷம் வாழலாம், முப்பது வருஷம் வாழலாம், முப்பத்தி தான் தனியாக தான் பிறந்தோம், தனியாக தான் சுடுகாட்டுக்கு போகணும். அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இவர் துணையாக வரணும், அவர் துணையாக வரணும், எனக்கு எவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்கணும், அப்போ உங்கள் நோக்கம் பாழாயிடுதுல்ல, உங்கள் நோக்கம் காலி ஆயிடுச்சு.
மிக்க நன்றி சார். ம்.
உங்கள் நோக்கம் என்னன்னு கேட்டால் பணத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணீங்கன்னு ஆயிடுதுல்ல.
பண்ணிட்டா முடிஞ்சு.
இங்கே வைராக்கியமாக கேட்டால் வந்து மிஸ்டர் பாரத் படத்தில் வரா மாதிரி பார்த்தீங்களா நீங்கள்? மிஸ்டர் பாரத் படம் பார்க்கல?
சொல்லுங்க சார். சொ
படம் பாருங்கள் சார், ரஜினி படம் சார். மிஸ்டர் பாரத்தில் சத்யராஜ் என்னம்மா கண்ணு சௌக்கியமான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தாய் வந்து பெற்று வளர்த்து ஆளாக்கி, டேய் நீ போ, அங்கே ஒரு பெரிய வந்து சமையல் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சுருக்கிறான், அவன் தான் உங்கள் அப்பன், நீ போய் போட்டியை ஆரம்பித்து அவனை காலி பண்ணு அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஆ. ம்.
அந்த படம் பார்த்தீங்களா நீங்கள்?
இல்ல.
பார்க்கல. பெரிய தொழிலதிபர் சத்யராஜ் அவர் வந்து கல் மண் சும சுமக்கிற பொண்ணை வந்து என்ன செஞ்சாருக்குன்னா வந்து சாரதா நடிக்கிறான், அவங்க நடிக்கிற நடிகை, அவர் வந்து ரேப் பண்ணுறாரு.
ஆ, ஆ. ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை தான் வந்து ரஜினி.
ம்.
அவன் வந்து அவர் ரஜினி வந்து பெருசாக இருந்து கேட்டினா அவர் தொழில் தொடங்கி வந்து இவர் சத்யராஜுக்கு எதிராக தொழில் தொடங்கி அவரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிருவார். அதுக்கப்புறம் அந்த சிலையை உருவாக்கி அந்த சிலையை தொடங்க வைக்கிறதுக்கு அவரை வர வைப்பார். யாரை வர வைப்பார்? யாரை?
சத்யராஜ்.
சத்யராஜ் வர வைப்பார்.
ம்.
அந்த சிலையை தொடங்கும் போது சிலையை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிட்டு கேட்டினா, ஐயோ இது வந்து நம்ம அன்றைக்கி நம்ம வந்து கற்பழிச்சுட்டு விட்டுட்டு வந்தோமே அந்த பொண்ணோட, அப்போ மிஸ்டர் வந்து பாரத் வந்து என் மகனா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்புறம் தான் வில்லன் வருவான் சொன்னான். அது நடக்கும் அப்புறம் அது வழக்கமாக சினிமாவில் வருது. ஆனால் சொல்லணும், அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். ஜாய்கிருஷ்ணன் என்ன பண்ணணும், அந்த பிள்ளையை நல்லா வளர்த்து ரஜினி மாதிரி வளர்த்து அவன் உங்கள் உங்கள் அப்பா வந்து பெரிய சா சமையல் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சுட்டான், நீ அவனுக்கு போட்டியாக போய் நீ வந்து பெரிய சமையல் கலை நிபுணராகி இப்போயே நான் உனக்கு ரசம் வைக்கிறதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு சொல்லி சொல்லி கொடுத்தேன், நீ போய் அவனுக்கு போய் தோக்கடிதான் சொன்னால் பரவாயில்ல.
ரஜினி மாரி வளர்க்கணும்னு சொல்ல வர்றீங்களா? ம்.
அவன் வந்து என்னம்மா கண்ணு சௌக்கியமானு சொல்லி பாட்டு பாடும்போது madhampatty rangaraj என்னம்மா கண்ணு சௌக்கியம், ஆமாம்மா கண்ணு சௌக்கியம் தான் அப்படின்னு பாட்டு பாடுவான். அது ஒன்று அப்படியாவது பண்ணுங்க.
ம்.
அதை விட்டுட்டு அஞ்சு லட்சம் கொடு பத்து லட்சம் கொடு, அப்போ என்ன ஆசர் ஆகும்? அந்த குழந்தை கொச்சப்படுத்துகிற மாதிரி ஆயிடுதுல்ல சார். குழந்தைய கவலைப்படுத்தக்கூடாதுல்ல சார். பிறக்கிற குழந்தை வந்து குழந்தைய வச்சு பணயமாக வச்சு காசு கேட்குறாங்க மிரட்டுறாங்கன்றத அந்த வார்த்தை எதனால் வருது யோசிச்சு பாருங்க.
ம், ம்.
அதோட இப்படி சொல்லுங்கள், அவனை எங்கள் என் என் பிள்ளைக்கு அவன் தான் அப்பன் டிக்ளேர் பண்ண சொல்லுங்கள். அதுக்கு விதி படம் பாருங்கள். நீங்கள் என் பிள்ளைக்கு அவன் தான் அப்பன் டிக்ளேர் பண்ண சொல்லுங்கள்.
ம்.
அவன் என்னை காப்பாற்றுவான், நான் பார்த்துக்கிறேன், என் பிள்ளைய நான் காப்பாற்றிக்கிறேன், ஆனால் அவன் தான் அப்பன்.
கோர்ட் ஆர்டர் வாங்குங்க, டிஎன்ஏ டெஸ்ட் போட்டு கோர்ட் ஆர்டர் வாங்குங்க, துரத்தி விடுங்க அவனை. என் பிள்ளைய இதே மாதிரி உன்னை உன்னை விட பெரிய சமையல்காரன் ஆக்கிங்கன்னு சொன்னால் அப்போ தான் joy crizildaa வந்து மிக சிறந்த தாய். நான் சொல்கிறது கரெக்டுங்களா? நான் சொல்கிறது சவால் ஒன்றுன்றேன்.
புரியுது.
ஆனால் விடக்கூடாது அவனை.
ம்.
என் பிள்ளைக்கு நீ தான் அப்பன், அதை டிக்ளேர் பண்ணணும் கோர்ட்டில்.
ம்.
அது என் பிள்ளைய நான் வந்து வளர்த்துக்கிறேன், எவ்வளோ பெரிய ஆளாக்கிறேன். இதுதான் சார் அது இதுவாகும். இப்போ இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் அந்த குழந்தை படித்தா என்ன ஆகும்? யோ நான் பிறக்கும் போதே இவ்வளோ பிரச்சனையா அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா சார்?
ம்.
கரெக்டாக நான் சொல்கிறது?
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.